கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யான போஜனம் என்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் வேதத்தை நாம் தியானிக்கிறோம். வேதம் சொல்கிறது, யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன் என்று வேதம் மிக அழகாக சொல்கிறது. நாம் இந்த ராப்போஜனத்தில் நாம் கலந்து கொள்ளும் போது நாம் அவரிலே நிலைத்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே இந்த அன்பின் பந்தியிலே, இந்த ராப்போஜனத்திலே, இந்த மெய்யான போஜனத்திலே அவர் தம்முடைய சீஷர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருந்தார். அந்த கட்டளைகளை நாம் நிலை கூறத்தக்கதாக இப்படி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இது அநேகருக்கு இதற்குண்டான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறது. ஆகவேதான் மீண்டும் சொல்கிறேன், ஒன்று கொரிந்தியர் அதில் பத்தாம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசிங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவுகூரும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆம், நம் ஆண்டவரை நாம் நினைவு கூறும்படி இதை செய்ய வேண்டும். வேதம் நமக்கு மிக அழகாக கற்றுத்தந்தது. அன்றைக்கு அவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் இன்றைக்கு இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கும் கற்றுத்தந்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த திருவிருந்து வாங்கும் பொழுது இயேசுவின் இரத்தத்தை சரீரத்தையும் வாங்குகிறோமா என்ற சந்தேகம் அநேகருக்கு உண்டு. இயேசுவின் சரீரம் பிக்கப்பட்டது, இயேசுவின் இரத்தம் சிந்தப்பட்டது, அவர் நமக்காக மரித்தார் என்பதை நாம் மறக்காமல் நினைவு கூறும்படிதான் இந்த திருவிருந்து. நாம் ஒருபோதும் நம் ஆண்டவரை மறக்காதபடிக்கு அவர் நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை நினைக்கிறோம். நமக்காக அவர் காயப்பட்டதை நாம் நினைக்கிறோம். என கண்பானவர்களே, அதை நினைவு கூறும்படி இந்த திருவிருந்து. இயேசுவின் சரீரம் பிக்கப்பட்டதைப் போல அப்பம் பிக்கப்படுகிறது. இயேசுவின் சரீரத்திலிருந்து இரத்தம் சிந்தப்பட்டதை நினைத்து அந்த இரத்தத்தை நாம் பானம் பண்ணுகிறோம். என கண்பானவர்களே, இவைகளை நினைவு கூறத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு வேதத்தில் மிக அழகாக எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளின்படி நாம் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடிகளை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த பூமியிலே நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அநியாயங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் நமக்காக தன்னுடைய சரீரத்தையும் தன்னுடைய இரத்தத்தையும் சிந்தினார். எதற்காக என்று சொன்னால், நாம் பாவத்திலிருந்து மீளும்படியாய், நாம் அநியாயத்திலிருந்து மீளும்படியாய், நாம் அக்கிரமத்திலிருந்து மீளும்படியாய் ஆண்டவர் நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் இந்த மெய்யான போஜனத்தை உண்ணும் பொழுது எனக்கு அன்பானவர்களே, வேதம் மிக அழகாக சொல்லியிருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரத்திலே அந்த ஐம்பத்தி மூணாம் வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால், அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணியாம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆம், நம்மிடத்தில் ஆண்டவருடைய பந்தியிலே நாம் கலந்து கொண்டால் நமக்கு ஜீவன் உண்டு, நமக்கு ரட்சிப்பு உண்டு, நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு. எனக்கு அன்பானவர்களே, வேதம் மிக அழகாக சொல்லியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன் என்று சொல்லி அதே யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படி நாம் வேதத்தை தியானித்து, ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி இந்த பந்தியிலே பங்கு பெற, இந்த மெய்யான போஜனத்தை எனக்கும் ஆண்டவரை பங்கு பெற நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்பட அந்த மகிமையான போஜனத்தை நாமும் அருந்தி, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி நாங்களும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறோம் என்று ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்திலே ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய அற்புதத்தையும் அவர் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.